நாங்கள் இங்கே வந்தால் வேலை இல்லாமல் திரும்பி திரும்பி போகிற வேலை இருக்கு 10 நாள்.
இப்போ நிலையான வேலை ஒன்று இருந்தால் வந்து நீங்கள் அதுக்கு போய்கொண்டே இருப்பீங்க.
ஓ, நிலையான வேலையண்டா போகலாம் தானே.
வா, என்ன காலத்தால சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, சும்மா என்ன ஒன்று இருந்துச்சு,
சட்டப்படி
ம்
என்ன நீங்கள் கதைக்கிறேன்? இல்லை பிச்சைக்காரன் தருவான்.
நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறோம்.
அது சரியா
இந்த விஷயம் வந்து வேற ஒரு இடமுமே இல்லை, வந்து இலங்கையில ஒரு இடமே இல்லை.
இல்லையா?
இங்கே அக்கரைப்பட்டுலாம் கண்டிருக்கிறேன். இந்த இடத்துக்கு வந்தால் என்னென்ன வேலை தேவைப்படுறார்கள், வேலைக்கு ஆக்களை பிடிச்சு கொள்ளலாம்.
எந்த வேலை வந்தாலும் மாரடி எடுக்கலாம்.
ரைட். இதை வந்து உருவாக்கினது யாரு?
1000 2000 3000 பேருக்கு மேலே கொண்டு ஓடுவோம்.
ஒன்று கூடினோம்
சில நேரம் ஒரு ரூபாய்க்கும் பலி இல்லாமல் போயிருக்கோம். ஓ, நாங்கள் முஸ்லீம் Tamil எல்லாம் நல்ல ஒற்றுமையா.
சொல்றேன். இல்லை அண்ணா கையை பார்த்தோம்னா அப்படி இங்கே கையை அதான் இங்கே மரம் பட்டி கையை பாருங்க அப்படி இருக்கு.
ஓ, கிட்ட இது பால் பட்டினா இது
ஆ ஆ விரல் போயிட்டேன்னு இங்கே பிடிங்க பிடிங்க மைக்க.
இப்படி எல்லாம் பேருமோ.
மோட்டார் பைக் ஓடிக்கொண்டு வந்த நண்பர் ஒரு ஆளுக்கு வந்து ஓடிக்கொண்டு கேக்கு திடீரெண்டு ஆளுக்கு. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் இலங்கையில கிழக்கு மாகாணத்தில் அது அக்கரைப்பற்றில் நிற்கிறேன்.
அக்கறை பாட்டு
அக்கரைப்பற்று நண்பர்கள் லங்கா பாய்ஸ் என்ற யூடியூப் சேனல் வச்சிருக்கிறோம். சஹீப் அங்கால பர்மார். எங்களை கிழக்கு மாகாணத்தில் வந்து வித்தியாசமாக என்ன எல்லாம் இருக்குதுன்றத வந்து காணொலி பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நேற்று நான் விடிய இந்த வழியால் போய்க்க வந்து கணக்கு பேர் இங்கால இந்த அக்கரைப்பற்று வீதிகளில் வந்து நின்றவர். அந்த விஷயம் என்னன்னு கேட்க தான் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு இது. இலங்கையில் வந்து எந்த ஒரு இடத்துலையும் வந்து நான் இந்த விஷயத்தை காணையில் விடியவளை வந்து இந்த இடத்துல ஒரு வேலைக்கு போகிறதுக்காக கணக்க மக்கள் ஒன்று கூடினோம்.
இந்த
அவையில் வந்து வேலை தேவைப்படுறார்கள் வந்து கூட்டிகிட்டு போகலாம்.
தேவைப்படுறாக்கள் வந்து கூட்டிட்டு போவாங்க.
கூடுதலாக சொல்ல போனோம்னா யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் யாழ்ப்பாணத்தில் ஒரு இப்போ அந்த வேலைக்கு ஆட்கள் பிடிக்கிறதே கஷ்டமாக இருக்குது.
ஆ கஷ்டமாக இருக்கு,
ஒரு ஒரு கிணறு வைக்கணுமெண்டா வந்து அவரை அந்த நேரத்துக்கு பிடிக்கிறதே கஷ்டமாக இருக்குது.
கருங்க
கஷ்டமாக இருக்கு.
ஆனால் இங்கே வந்து எக்கச்சக்க பேர் நிற்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 150-200 பேர் வந்து விடியவில் இங்கே ஒன்று கூடினோம். ஒன்று கூடி அந்த வீட்டு வேலைகள், மற்றது சீமைந்த வேலை, என்ன எல்லா வேலையும்.
பெருமளவான வந்துட்டு மேசம் வேலைகள் வருவாங்க.
மேசன் வேலை, மரம் வெட்டுறாக்கள்,
அடுத்தது அந்த மரம் தரிக்கிறது. ஆனால் அப்படியே பார்த்த வழங்கும் அண்ணாக்கிறதெல்லாம் வந்துட்டு இந்த மரம்
மரம் வெட்டுறாங்க.
ஆ ஆ
வெட்டுறது, மற்றது வீட்டு வேலைகள், இந்த வேலி கட்டுறது, ஊடு உடைக்கிறது, அப்படி அந்த கூலி
ம்
கிட்டத்தட்ட கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை
வேலைகள்
ஆ
அதிக அளவான அந்த வீடு உடைக்கிறதுல இருந்து வீடு எனக்கு மேசன் மாறல் வந்துட்டு கூட.
ம்
ஸோ அதனால இப்போ காலையிலேயே அவங்க 6 மணிக்கு 6:30க்கெல்லாம் 6 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. பெருமாட்டுக்கு தேவையான ஆட்கள் வந்து இவ்விடத்தை வந்து கூப்பிட்டா அவங்க வருவாங்க, அவடத்தையே பேசுவாங்க, எவ்வளோ எவ்வளோ எவ்வளோன்றது அவடத்தையே
இவ்வளோ வேண்டு.
இங்கேயே சம்பளங்கள் பேசிட்டு
பேசுவாங்க.
ஓ இவ்விடத்தை பேச
இவ்விடத்தையே சம்பளத்தை பேசிட்டு இடத்துக்கு போவாங்க.
ஆ
இடத்துக்கு போய் இப்போ சிம்பிளாகவும் சொல்லுவாங்க, வாராக்கள் இவ்வளோ இவ்வளோ சம்பளம், இப்படி தான் நோமலாக தான் இருக்குது, இப்படி தான் அப்படின்றாங்க.
ஆ ஆ ஆ
இடத்துக்கு போனால் இடம் வந்துட்டு வித்தியாசமாகவும் இருக்கலாம்.
வித்தியாசமாக இருக்கு. உண்மையிலேயே கஷ்டமான தொழில்.
பட் அவங்க ஓ ஓ
இன்றைக்கு எங்கே வேலைக்கு போக போகிறோம், என்ன கடினமான வேலை என்றது.
என்றதெல்லாம் தெரியாது.
ம்
தெரியாது. இந்த மழை பெய்யுது, மழை பெஞ்சா மேய்ச்சமாக இருக்கு, இன்றைக்கு வேலை இல்லை.
சாதாரணமான ஒரு சம்பளம் ஓ
அதான் அதான். இன்றைக்கு
சா
அப்படி
வந்து இந்த இடத்துல வந்து எவ்வளோ காலமாக இந்த விஷயம் வந்து நடந்து கொண்டிருக்கு?
இது எனக்கு நாங்கள் பிறக்கிறதுக்கு முந்தி இருந்தேனே இப்படி
இது எனக்கு பிறந்த காலத்திலிருந்து நாங்கள் இதை பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம்.
ரைட்.
இந்த இடத்த சில இஸ்மாயில் ஸ்டோர்ன்னு சொல்கிறேன். அண்ணா போட் போட்டிக்குமாண்ணா இஸ்மாயில் ஸ்டோர் பில்டிங்.
இந்த இடத்த வந்து ஸ்மைலி ஸ்டோர்ன்ற விடம்.
ஓ அண்ணா போட்டிருக்கு
இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்கரைப்பற்று மணிக்கூடு கோபுரம் இருக்குதானே, அதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அக்கரைப்பற்று மணிக்கூடு கோபுரத்துலேருந்து இந்த சைட் முழுக்களுமே வந்து மக்கள் வந்து விடியால் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இந்த விஷயங்களை வந்து பதிவு செய்யறதுக்காண்டி 6 மணிக்கு எழும்பி வந்துக்கிறோம்.
வந்துருக்கேன்.
இந்த வீதியின் கரையில் எல்லாமே வந்து எக்கச்சக்க மக்கள் வந்து வேலைக்காகத்தான் வந்திருக்கணும். வேல் வந்து சில பேர் வந்து அந்த உபகரணங்களும் வச்சுக்கணும் பாருங்க. அந்த சீமேந்து, தட்டு, மற்றது மரம் வெட்டுறது அப்படி இப்படின்ட்டு உபகரணங்களும் சில பேர் வச்சுக்கணும். மாமா வணக்கம், உங்களோட பேர் என்ன மாமா?
வணக்கம், என் பேர் முருகுப்புல ரத்தினசிங்கம்.
ரத்னசிங்கம். இங்கே என்னத்துக்காக வந்துக்கிறீங்க மாமா?
நாங்கள் இங்கே வந்தோம் வேலை இல்லாமல் திரும்பி திரும்பி போகிற வேலை இருக்கு 10 நாளாக வச்சு.
10 நாளாக வேலை இல்லை.
ஓ, என்ன நல்ல வேலை எனக்கு தெரியும், பெயிண்ட் வேலை நல்லா தெரியும்.
இப்போ என்ன வேலையை நீங்கள் செய்வீங்க? பெயிண்ட் வேலை. இப்போ நீங்கள் பெயிண்ட் வேலை வந்தால் மட்டும்தான் போவீங்க?
ஓ இல்லை, கூலி வேலைக்கும் போவேன்.
கூலி வேலைக்கும் போவீங்க.
ஓ,
எவ்வளோ காலமாக இப்படி இந்த விஷயம் வந்து அக்கரைப்பட்டில் எவ்வளோ காலமாக நடந்து கொண்டிருக்கு?
நடந்து கொண்டிருக்கின்றா. இப்போ கொஞ்சம் காலம் கூடி வேலை இல்லாமல் இருக்கு. இந்த பிரச்சனை வந்த நாள் பேச்சு கொஞ்சம் வேலை இல்லாமல் இருக்கு.
அதுக்கு முதல் நல்ல வேலையாக இருந்த.
அதுக்கு முதல் நல்ல வேலை இருந்து.
இல்லை இந்த விஷயம் இப்படி அக்கரைப்பட்டில் இப்படி இந்த இடத்துல எவ்வளோ காலமாக செய்யணும்?
அதாவது அவர் என்ன கேட்கிறாருன்னு சொன்னா, இந்த இடத்துல எவ்வளவு காலமா இப்படி ஆட்கள் தொழில் செய்யறாங்க அப்படின்னு.
ஓ, இப்படி தான். எனக்கு வயது வந்து இப்போ கிட்டத்தட்ட 58 வயது.
ம் ஆ ஆ
58 வயதுக்கு இப்படி சனங்கள் வார ஆக்களை கூட்டிகிட்டு போகிற ஆக்களை வேலைக்கு அவனை செஞ்சு போட்டு காசு கொடுப்பாங்க. இந்த பிரச்சனை டைமில் ஆக்களை கூட்டி கொண்டு வேலை செஞ்சு போட்டு காசை கொடுத்து விட்டுருவாங்க மார்க்கெட்டுக்கு கூட்டி கொண்டு.
ஆ ஆ
இப்போ எப்படி வேலை இல்லாமல் இருக்கு, கடும் கஷ்டமாக இருக்கு.
ஆ வேலை இல்லாமல் இருக்கு. ஒவ்வொரு நாளும் படி எத்தனை பேர் கிட்ட முட்டை வருவீணும்?
நான் கிட்டத்தட்ட பாருங்க ஒரு 250 300 பேர் ஆக்கள் நிற்காங்க. நான் பாருங்க ரோட்டை 150 பேர் வேலைக்கு போய்த்துருவாங்க.
ஆ ஆ
போய்த்துருவாங்க, மற்றவங்களுக்கு வேலை இல்லை.
மற்ற ஆக்கள் வேலை இல்லை, மற்ற ஆக்கள் வேலை இல்லாமல் திரும்பிட்டு போவாங்க.
அப்போ ஒவ்வொரு நாளும் விடிய வந்துட்டு வேலை இல்லாட்டி திருப்ப போகணும்.
ஓ, மரம் வெட்டுற ஆக்கள் அங்கால பக்கம் நிற்பாங்க, கூலி வேலைக்கு போகிறாங்க இஞ்சால பக்கம் நிற்பாங்க.
ஆ ஆ அப்படி அப்படி இருக்கு.
ஓ, அண்ணா இருக்கு மரம் வெட்டுற ஆக்கள் அவ்வளோ வரும்
கூலி வேலைக்கு போகிறார்கள் இஞ்சால.
இஞ்சால.
இப்போ நீங்கள் பெயிண்ட் அடிக்க உங்களை ஒரு ஆள் கேட்டால்
கடையில் நேற்று நான் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் அனுப்பிட்டேன். நேற்று போனேன், 2000 ரூபாய் காசு வந்தார்.
ஆ
வேலை செஞ்சு போட்டு வந்துட்டேன்.
ஆ
நேற்று அவருக்கு தெரியும் இந்த நம்பர்லாம் வச்சுக்கார். அந்த கடை
இப்போ இந்த பொருட்கள் இப்போ பெயிண்ட் அடிக்கணுமெண்டா இப்போ ப்ரஷ்ஷுகள் அது இதில் எல்லாம் சாமான்லாம் கொண்டு வந்து தான் வச்சுக்கிறீங்க.
எல்லாம் இருக்கு, சாமான் எல்லாமே எனக்கு இருக்கு. ஐயோ, கொண்டு வந்து வச்சுக்கேன்.
சரி, வந்து சம்பளம் வந்து என்னென்னு தீர்மானிக்கப்படுது?
நாங்கள் சிலாக்கள் இந்த வீட்டு கணக்கு பேசி தருவாங்க.
ஆ
நாங்கள் அம்பாரில் வேலைஞ்ச ஒரு 18 நாள் வேலைஞ்ச முஸ்லிமேத்தன் கூட முஸ்லீம் ஆளுக்கு அவர் எங்களுக்கு 3000 ரூபா சம்பளம் தருவா, பஸ்ஸுக்கு போகிறதுக்கு 1000 ரூபா தருவா, சாப்பாட்டுக்கும் பஸ்ஸுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி ஒரு 18 நாள் வேலைஞ்ச அம்பார் கோடு இருக்குது தானே முஸ்லிமே அங்கே அவர் அப்படி தந்தார்.
ஓ ஓ ஓ தெரியும் தெரியும்.
பொய் சொல்ல நான் விஷயத்தை தானே காய்க்கிறேன்.
Right right right. சரி, இப்போ இங்கேருந்து போயக்க உங்களுக்கு வேலை செய்ய போகிற பொஸ் யாருன்னு தெரியாது, அந்த சூழ்நிலை என்ன மாதிரி இருக்குமென்னு தெரியாது. அப்படி ஏதாவது போய் கடினமான செய்வோம்.
வேலைன்னாலும் செய்வோம். எங்களுக்கு ஏற்ற வேலையை தான் கூட்டிகிட்டு போவாங்க.
ம் ஆ சரி.
மரம் வெட்டுறாங்க, மரம் வெட்டுறதுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. பெயிண்ட் அடிக்கணும், பெயிண்ட் அடிக்க கூட்டிட்டு போவாங்க. கூலி வேலை சீமந்தி சாமான் குலைக்கிறேன்னா சீமந்தி குலைக்கிறாங்கள கூட்டிட்டு போவாங்க.
ம்
நான் என்ன இதுக்குனாலும் எனக்கு வேலை இல்லாட்டி போயிடுவேன்.
விடிய எத்தனை மணிக்கு வந்த நீங்கள்?
நாங்கள் 6:10க்கெல்லாம் வந்துட்டேன் டவுனுக்கு.
6:10க்கு வந்துட்டீங்க. இப்போ வேலை இல்லாட்டி எத்தனை மணிக்கு திருப்ப வலிக்கிடுவீங்க?
8:30க்கு 8 மணிக்கு தான் மூட்டை போவேன்.
அதான்
8 மணி வரை கண்ணு பார்த்து கேட்கிறேன்.
ஓ பார்த்துக்கிறேன் விஷயம் உங்களுக்கு தெரியும் தானே இது.
அதுக்கு பிறகு என்ன செய்ய போகிறீங்க போய்?
அதுக்கு பிறகு வீட்டு சின்ன சின்ன வேலையில் செய்வோம், இல்லாட்டி சும்மா நிற்போம்.
சரி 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 சரி, நன்றி ஐயா.
வேறு
இது வந்து வித்தியாசமான ஒன்று, அக்கரைப்பேட்டில் ஒரு சிறப்பாக இருக்கிற ஒன்று.
அக்கரைப்பத்து எப்படின்னா கடும் எல்லாத்துக்கும் ஆள் இருக்கு. இங்கே டிரைவர் நான் வருவேன் மணங்காடு பொடி ரெண்டு பேரும் டிரைவர்.
ஆ ஆ யாழ்ப்பாணத்தில் பெருசாக ஆட்கள் வேலைக்கு பிடிக்கிற கஷ்டமாக இருக்கு. ஆ
அடுத்த நீங்க வேலை போற இடத்துல உங்களை இங்கே இருக்கிறாங்க எப்படி மதிக்காங்க?
வா என்ன காலத்தால் சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, சும்மா என்ன ஒன்று இருந்துச்சு
சட்டப்படி
ம் <laughs> ஆ
என்ன நீங்கள் கதைக்கிற இல்லாத பிச்சைக்காரன் தருவான். காலத்தால் ரொட்டி வாங்கி வருவான், அடியே வாங்கி வருவான்னு கேட்பாங்க.
ஆ
அப்படி
உண்மையாக தானே கதைக்கணும்.
ரைட் ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கால இந்த வீதியின் கரையில் எல்லாமே வந்து அந்த வேலைக்கு நிற்கிற ஆக்கெல்லாம் நிற்கணும். இதில்
அங்கே மேசன் வேலை, இங்கே வந்துட்டு மரம் சாமான் தரிக்கிறார்.
மரம் சாமான் அடிக்கிற அப்படியான ஆக்களும் வந்து இந்தியாவில் சைடில் நிற்கணும். இதில் பார்த்து கொண்டே வாங்க. இதில் நிற்கிற எல்லாருமே வந்து இந்த வேலைக்காண்டி தான் வந்து நிற்கணும்.
எல்லாம் நிறைய பேர் வந்துட்டு வேலைக்கு போயிருப்பாங்க.
ஆ ம்
இந்த நாள் கிளைமேட் வந்துட்டு டிஃப்ரெண்டாக இருக்குது தானே.
மழை என்ற வழியாக தான் பெருசாக இல்லை.
இப்போ மழை கிளைமேட் வந்ததால யோசிச்சுட்டு இருக்கிறாங்க.
அண்ணா ஹைப்பீங்களா?
மழை டைம்
என்னென்ன விதமான வேலைகளுக்கு போவீங்க?
வேலைகள் இப்படி தான் மேசம் வேலைகளுக்கு போவோம்.
ஆ ஆ ம் ம்
மேசம் வேலைண்டா பூச்சி வேலை, கட்டு வேலை, வேஸ் அடிக்கிறது, வீட்டு வேலைகள் முழுக்க கட்டு கட்டு.
வீட்டு வேலை முழுக்க
மெயினாக ஐயா வந்து மேசன் வேலைகள்
மேசன் வேலைக்கு
மெயின் வந்து மேசம் வேலை. இஞ்ச தொழில் வந்து கூடுதலாக மேசம் வேலை.
மேசன் வேலை தான்.
ஆ
போய்
நிறைய நிறைய கட்டிடங்களை வந்துட்டு வீரங்க தான் கட்டியிருப்பாங்க இந்தியாவில் ஃபுல்லாக.
ஆ
ஏன்னா முஸ்லீம் மக்கள் மேசன்மாரை விட இந்து மதத்து மக்கள் தான் இங்கே வந்துட்டு மேசன்மார் கூடுதலாக இருக்காங்க. அடுத்தது வேலைகளையும் வந்துட்டு நிறைய இடங்களை வந்துட்டு இந்து மக்கள் தான் கட்டுவாங்க. இப்போ எங்கட வீடெல்லாம் கட்டினதெல்லாம் வந்துட்டு இந்து மக்கள் தான், முஸ்லீம் மக்கள் கட்டல.
ஆ ஆ இப்போ வந்து நிலையான ஒரு வேலை, இப்போ மேசன் வேலைன்னா நிலையா அதே வேலைக்கு இல்லையா வேலை?
அப்படி அந்த மாதிரி.
வேலை இல்லை, நிலையான வேலைண்டா மேசம் வேலை ஆயிருக்கு.
ஆ
இந்த காலகட்டங்களில் வேலைகள் குறைவு.
வேலை குறைவு.
ஓ, மழை காலங்களில் இனி இனி வேலைகள் குறைவு இந்த காலகட்டத்தில்.
மழை காலங்கள்.
இப்போ நிலையான வேலை ஒன்று இருந்தால் வந்து நீங்கள் அதுக்கு போய்கொண்டே இருப்பீங்க.
ஓ, நிலையான வேலையண்டா போகலாம் தானே.
ஆ ரைட் ரைட் ரைட். இப்போ இது இந்த சம்பளம் வந்து என்னென்னு தீர்மானிக்கிறது?
சம்பளம் வந்து இப்போதைக்கு இப்போ ஜோடி ஒரு மேசம் ஒரு லேபர்ன்ற நேரம் இப்போ 6500 ரூபா 6000 ரூபா அப்படி கொடுக்காங்க.
ஆ ஆ இப்போ சம்பளம் வந்து அவையில் சொல்லுவீங்களா நீங்கள் சொல்லுவீங்க?
இவங்க பேசுவாங்க. இப்போ மேசன், இப்போ நான் மேசன்டா நான் பேசி இவ்வளவு நாள் சம்பளம் இவ்வளோ தர வேணுமென்னு சொன்னால் அவங்க தருவாங்க.
ஆ இப்போ சாப்பாடு எல்லாம் வந்து உங்களுடைய
சாப்பாடு இல்லாமல் அவன் வீட்டுக்காராக்கள்.
வீட்டு அவங்க இப்போ கொழும்பு மற்ற மற்ற சைடுகளெல்லாம் வந்துட்டு அந்த வீட்டு வேலை இல்லாட்டி இந்த இப்படி ப்ராஜெக்ட் மாதிரி இந்த மேஷன் வேலை இல்லாட்டி சொல்லி
வீட்டுக்கார?
இந்த சாப்பாடெல்லாம் இல்லை.
பேசி போனால் சாப்பாடு கொடுக்குறல்ல
ஆ
இந்த வேலைக்கு ஒரு நாளைக்கு 2500 சம்பளம் மட்டும், அந்த 2500 மட்டும் தான் சம்பளம்.
2500 ரூபாய்க்குலாம். ஆனால் எங்கட சைடில் அப்படி இல்லை.
அப்படி இல்லை,
எங்கட சைடில் வந்துட்டு அவங்க இருக்கும் பாருங்க அந்த காலை சாப்பாடு
காலை
அது ஆட்டோமேட்டிக்காகவே சாப்பாடு கொடுப்பாங்க.
பகல் சாப்பாடு எல்லாம் சாப்பாடு
சாப்பாடு, மதிய சாப்பாடு, தேத்தண்ணி,
இடையில
எல்லாம்
எல்லாம் வந்துட்டு அவியே தான்.
ரிஞ்சி சோட்டிஸ் எல்லாமே வரும்.
ரின்ஸு இதுகளெல்லாம் எல்லாம் கொடுப்பாங்க.
சாப்பாட்டுக்கு வந்துட்டு இங்கே வந்து அது பிரச்சனை யோசிக்க தேவையில்லை.
சாப்பாட்டுக்கு இது அந்த யோசனை இல்லை.
இப்போ என்னன்னா இவங்க வந்துட்டு இப்போ சில ஆட்கள்
யோசனை இல்லை.
அக்கரைப்பத்தை பொறுத்தளவில் அப்படி ஒன்றும் இல்லை.
வந்துட்டு
அவங்க போகிற இடத்துலையும் உங்களை அவ்வளோ மதிப்பாக நடத்துவீங்க.
இறைச்சி மீன்
அது நல்லா நடத்துவாங்க. சில இடங்களில் நல்லா நடத்துவாங்க, சாப்பாடு தருவாங்க.
ம் ஆ
சில இடத்துல சில இடங்கள் கவனிப்பு இல்லாமல் இருக்கும்.
ஆ ரைட். அதான் இப்போ ஏனண்டா வந்து இப்போ நிலையான வேலைன்றக்கே ஒரு போஸ் ஒரு முதலாளி, அப்போ அவர்கிட்ட மனநிலை தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த இடத்துல நின்று போய்க்க வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ஒரு ஆள் மாறிக்கொண்டிருக்கும்.
அமைப்பு
அப்போ அவையில் என்னென்னு சொல்ல, சில நேரம் வந்து ஒரு இலகுவான வேலை போகிற வேண்ட இடமா இருக்கும், சில நேரம் கடினமான வேலை வேண்ட இடம்.
ஓ மாறு.
இப்போ அதெல்லாத்தையும் வந்து சமாளித்து கொண்டு தான் இருக்கணும்.
இப்போ மேசன் மாரி லேபர் மேசன் என்னக்குள்ள இலகுவான வேலை, லேசான வேலை ரெண்டும் கலந்து வரும்.
ஆ
அதை நம்ம சமாளித்து செய்யத்தான் வேணும்.
சமாளி
செய்யதான் வேணும்.
அதில் பொறுமையும் வேணும்.
செய்ய தான் வேணும்.
ம்
இல்லை நீங்களா அப்போ அதில் வந்துட்டு இப்போ நீங்கள் கடும் பொறுமைசாலிகள் அறிப்பீர்கள். இப்போ பல வருடங்களாக இந்த தொழிலில் இருக்கிறதால அவங்களுக்கு மனுஷனை பார்க்கக்குள்ளே வணங்கம்னு நினைக்கிறேன்.
அதான். ஆ
இவ்விடத்தை வந்து
ஓமையா, அப்போ நான் போயிட்டு வாரேன். நான் இருக்காரு மேசன்.
சரி சரி, ஓகே ஓகே, நன்றி.
ரைட், உங்களோட வேலைக்கு கட்டாயம் போங்க.
வேலை கிடைச்சா கட்டாயம் போகும்.
ரைட் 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 ரைட், சரி சரி, சந்தோஷம், நன்றி நன்றி.
நன்றி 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 ஐயா. கொஞ்ச நேரம். ஓகே, ஐயாவுக்கு வந்து வேலை கிடைச்சிட்டு போகிறேன்.
வேலை கிடைச்சிட்டு
நன்றி.
வேலை கரெக்டாக சிரிப்பட போகிறேன்.
சந்தோஷத்துல போகிறேன். ரைட் ரைட் ரைட்.
இப்போ இந்த இடத்துல வந்து வேலை கிடைச்சா தான் சந்தோஷம். அப்படி இல்லாட்டி 6 மணிலேருந்து 8 மணி மட்டும் பார்த்துட்டு வேலை கிடைக்காம
இல்லாட்டி
கவலை தானே.
போய்க்க வந்து ஒரு கவலையோட தான் திரும்பிடும்.
கவலை தானே. வீட்டை பிள்ளைகளை நான் பார்க்கறதுக்கு செலவு காசு வேணுமே, துட்டு இல்லாமல் வாழை இல்லை, துட்டு வேணும்.
ஏன்னா ரெண்டு மூணு விஷயம் பிள்ளைய
அதான். ம்
ஒவ்வொரு நாளைக்கும் காலையில் அவங்களோட தொழில்கள் எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னு சொன்னால், எழும்புவாங்க காலையில், இப்படத்து வேலைக்கு வரணும், வேலை கிடைச்சா தான் அன்றைய நாள் அவங்களுக்கு திருப்தி. வேலை கிடைக்கலன்னு சொன்னால் காலையிலே அவிகளுக்கு ஏமாற்றம். இதான் இடத்துல இருக்கிற உண்மையான விஷயம்.
அதான்.
காலையில் முதலாவது ஏமாற்றமே காலையில் வந்துட்டு வேலை கிடைக்கிறேன்னா முதலாவது நாளே ஏமாற்றமாக மாறிடும்.
ஃபஸ்ட்டே மாற்றம் ஃபெடப் ஆயிடுவாங்க.
அதனால வேலை கிடைச்சிட்டா மட்டும் சொன்னால் அவங்களுக்கு அந்த ஏமாற்றம் இல்லை. ஸோ அதனால உடனே அவங்களோட மனம் சந்தோஷப்படும்.
ரைட் ரைட். ம்
இப்போ பெருமாட்டுக்கு நிறைய பேருக்கு வேலை இருக்குது. இந்த துண்டுக்குள்ள கொஞ்சம் வேலை இல்லை.
ஆ
அதான் நான் அந்த ஐயா சொல்லுவேன், இந்த துண்டுக்கு கொஞ்சம் வேலை இல்லைன்றக்குள்ள இந்த துண்டுக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க வேலையை எப்படியாவது எடுக்கணும்னு சொல்லி.
அதாவது மக்கள்கிட்ட காசு இருந்தால் தான் வேலைக்கு போகலாம். வீட்டு வேலையை செய்கிறண்டா இல்லாட்டி சில மக்கள் எல்லாமே வேலையை செய்கிற மாதிரி சில வீட்டு வேலைகளை
ரைட் ரைட். உண்மையிலேயே ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையெல்லாம் சொல்லலாம். என்ன எது என்று எதிர்பார்க்காம வேலை இருக்குதா இல்லையா, சம்பளம் கிடைக்குதா கிடைக்கலையா,
ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு போஸ்,
ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு
ஒவ்வொரு போஸ்.
அதான்
அந்த பிரச்சனை இருக்குது. இந்த விஷயத்தை வந்துட்டு நிறைய இடத்துல செய்கிறது நல்ல.
ஓ நல்லா.
ஏன்னு சொன்னால் இப்போ இந்த இடத்துல அக்கரைப்பத்து மக்கள் மட்டுமே இடத்துல வந்து நிற்கல. இங்கால பனங்காடு, கோலாவில், திருக்கோவில், விநாயகபுரம், இங்கால பக்கம் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து இப்போ இது ஒரு மெயினான பாயிண்ட். ஸோ இந்த இடத்துல வந்தால் மேசன் வேலையில் பிடிக்கலாம், எல்லாரும் பிடிக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சோடனே அனைத்து அந்த அந்த கூலி வேலைக்குரிய மக்களும் இப்போ பேசி வச்சிருப்பாங்க.
அதான்.
நாளைக்கு அவங்களுக்கு வேலை இல்லை என்ற அந்த பொசிஷனில் இருக்கிற அவ்வளோ பேரும் இந்த இடத்துக்கு வந்துடுவாங்க.
ஆ
இப்போ இந்த இடத்துக்கு வந்தவங்களுக்கு வேலை என்ன செஞ்சிடும், காலையிலேயே கிடைச்சிரும். இல்லைன்னு சொன்னால் வேறு இடங்கள் அப்படின்னு சொன்னால் ஒரு மேசன் இருக்கிற மட்டும் அவருக்கு கால் பண்ணி யாராவது ரைட் வேலை வாங்கன்னு சொன்னால் தான் வேலை.
ஆ
ஒரு கிணறு அரைக்கிற ஒருவர் இருக்கிறாமன்னு சொன்னால் யாராவது தேவைக்கு தேடி போய் அவரை கண்டுபிடிச்சி இல்லாட்டி கால் பண்ணால் தான் அவருக்கு வேலை.
ம்
இப்படியான இடத்துல ஒரு அமைப்பு இல்லை. இது வந்துட்டு கஸ்டமர்ஸ், அதாவது இந்த வேலைக்கு தேடி வாராக்களுக்கு மிளகு வரைக்கும், அதே மாதிரி வேலை எடுக்க வாராக்களுக்கும் கடும் மிளகு வரைக்கும் இப்படியான சுச்சுவேஷன் ஏற்படுத்துறது.
ம் உண்மையிலே இது இப்படியான ஒரு இது வந்து இருந்தா வந்து நல்ல. ஏன்னா வந்து எல்லா எல்லா டவுனுகள்லையும் இப்படியான ஒரு இடம் இருந்தா வந்து வேலை தேடுற வேலை நல்லா இருக்கும், வேலை இல்லாத
இருந்தால் எடுக்கிறவருக்கு நல்லா இருக்கும். அப்போ உண்மையாக வந்து இந்த கூலி தொழிலாளர்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இப்படியான அந்த சங்கங்கள் என்ன செய்யணும், சங்கம் இருக்கும் அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பாயிண்ட்டை ரெடி
ஆ
பாயிண்ட் உண்டு.
பண்ணணும்.
போயிட்டு
இவ்விடத்து போனா வேலைக்கு ஆள் பிடிக்கலாம்ன்ற மாதிரி
ஏதாவது மெயின்லேயோ இல்லாட்டி ஒரு மரத்தை வச்சு, அரச மரத்துக்கு இல்லை, இல்லாட்டி அந்த வம்மி மரத்தடி இப்படி, இல்லாட்டி இந்த மெயினில் இந்த இடம்
அதான்
கடை உண்டு.
பிளேஸ் என்று சொல்லி ஒரு பிளேஸை வச்சு ஒரு 2-3 பேர் ஆட்கள் ரெடி பண்ணுற, வேலைக்கு கூப்பிடணும், இந்த இடத்துக்கு வாங்கோ, நாங்கள் இந்த இடத்துல இருப்போம், இதுதான் எங்களோட தளம் அப்படின்னு சொல்லி ஒரு 5-6 பேர் சேர்ந்து அப்படி ரெடி ஆகிட்டு வரக்குள்ள அப்படி மெது மெதுவாக நம்மளோட ஆட்கள் சேருவாங்க. அப்படி சரி உருவான இடம் தானே இது.
அப்படி உருவான இடம் தானே இது ஸ்மைலி ஸ்டோருங்கிறது.
ரைட் ரைட், நல்ல விஷயம்.
இப்படி வந்துட்டு அவங்களே பிளானை போட்டு உருவாக்கிட்டாங்களாம்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு வேலை வந்துட்டு இலகுவாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார் என்ன வேலை தான் சொன்னாலும் இந்த இடத்துக்கு வந்தால் பிடிக்கலன்னு தானே.
ம்
இந்த மாமா நின்றார், மாமா அண்ணா வந்து இப்போ மாமாவுக்கு தெரியாது இன்றைக்கு அந்த அவரை கூட போகணும், பட் அவசரமாக அவரை நான் போயிட்டார் வேலைக்கு. ஸோ அது வந்து நல்ல மனுஷனுக்கு, மக்களுக்கு நல்லா இருக்கும்,
ஆ உண்மையிலேயே நல்ல விஷயம். இப்போ கணக்க பேர் வந்து வேலை இல்லை வேலை இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே இருப்போம், வீட்டுக்குள்ளே இருந்தால் வேலை கிடைக்காது.
வேலை கிடைக்காது.
இப்படியான ஒரு அதான் இப்படி
இவ்விடத்த வந்தா வேலை.
அந்த அமைப்பில் ரெடி பண்ணுங்க
ஒரு இடத்துக்கு வந்து சந்தர்ப்பங்களை நாங்களே உருவாக்கினா தான் அந்த வேலையை ஒன்றை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
கட்டாயம்.
அதுக்கு இது நல்ல ஒரு உதாரணம் என்று சொல்லுவேன். என்ன இதில் பார்த்தீங்கன்னா இதில் இந்த உபகரணங்கள் எல்லாம் வச்சுக்கணும், இந்த மரங்கள் வெட்டுற செயினுகள் எல்லாமே வந்து வச்சுக்கணும்.
உதாரணம்.
என்ன இவையில் வந்து இந்த மரம் வெட்டுறது அந்த சம்மந்தமான வேலைகளுக்கு போகிறதுக்காண்டி இந்த பகுதியில் நிற்கணும். பிரித்து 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 நிற்கணும். இதில் வந்து மரம் வெட்டுறார்கள், அங்கால வந்து மேசன் வேலை செய்கிறார்கள், அங்கால வந்து இங்கால பகுதியில் வந்து கூலி வேலைக்கு போகிறார்கள்ன்ட்டு பிரித்து பிரித்து நிற்கணும். என்ன ஐயா வணக்கம். வணக்கம். நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்துக்கிறோம்.
அது சரியா?
இந்த இந்த விஷயம் வந்து வேற ஒரு இடமுமே இல்லை. இங்கே இப்படி இப்படி அந்த வேலைக்கு தேவையான ஆட்கள், வேலை தேடுறார்கள் வந்து இப்படி ஒரு இடத்துல கூடி ஒன்று கூடி அவைகளுக்கு தேவையான வேலையை பெற்றுக்கொள்கிற அந்த விஷயம் வந்து இலங்கையில் ஒரு இடமே இல்லை.
எப்படி கூடி ஒன்று கூடியோ இல்லையா?
இங்கே அக்கரைப்பட்டுலாம் கண்டிருக்கிறேன். அதை பற்றின விவரங்கள் இருக்கிறாங்கன்றத மாதிரி.
ஆ,
நாங்கள் இப்போ வந்து எல்லோரும் மட்டும் தொண்டு கூடி வேலைக்கு ஆட்கள் தேவையான இடத்துக்கு வருவாங்க.
ஆ ஆ ஆ
நாங்கள் தேடி போகிறல வருவாங்க.
இப்படி வாங்க, சரி இப்படி வாங்க.
வந்து தேவைப்பட்ட வேலைக்குரிய ஆட்கள்லாம் வந்து கூப்பிடுவாங்க.
ஆ ஆ
மேசன்மார் தேவையான மேசன்மார் கூப்பிடுவாங்க. மரம் பட்டுறாக்கள் வந்து தேவையான மரம் மாட்டுற மாதிரி வந்து கூப்பிடுவாங்க.
ஆ
நாங்கள் எங்களோட வேலையை செஞ்சு கொண்டு இருக்கோம்.
இது வந்து பிரித்து பிரித்து அனுப்பிங்க இதில் வந்து.
இல்லை இல்லை, இதில் வந்து மரம் பட்டுறாக்கள் நிற்பாங்க.
ஆ ஆ
இந்த இடத்துல லேபர் மாதிரி நிற்பாங்க, அந்த இடத்துல மேசன் மாதிரி நிற்பாங்க.
ஆ ஆ
இப்படியே ஒரு ஒரு செக்ஷனை நிற்கும்.
இந்த இடத்துக்கு வந்தால் என்னென்ன வேலை தேவைப்படுறார்கள், வேலைக்கு ஆக்களை பிடிச்சு கொள்ளலாம்.
இந்த இடத்துல வந்தால் இந்த இடத்துல வந்து மேசன்மார், மரம் படுறாக்கள், சின்ன சின்ன லேபர் வேலை எது எந்த வேலை வந்தாலும் மாறிட்டு இருக்கலாம்.
ம் வீடு. ரைட். இதை வந்து உருவாக்கினது யாரு?
இது நாங்கள் ஆதியிலிருந்து
இந்த ஒரு கட்டமைப்பை உருவாக்கினது யாரு ரெண்டு தெரியுமா உங்களுக்கு?
இந்த இடத்துல மரம் படுறாக்கள் வந்து இந்த இடத்துல நிற்போம். அதே மாதிரி
இல்லை, இதுக்கு ஒரு ஆரம்பம் ஒன்று இருக்குன்னு தானே,
இது ஆரம்பத்திலே
எங்களை உருவாக்கி தந்துட்டாங்க, நாங்களாம் யூஸ் பண்ணிக்கிறோம்.
ஆரம்பத்திலிருந்து இந்த அவங்களை உருவாக்கி தந்துட்டாங்க. இருக்கவோ
யாருன்னு தெரியாது.
தெரியாது.
தெரியாது, உருவாக்கி தந்துருக்காங்க, யூஸ் பண்றோம்.
புறக்கத்துக்கு முந்தியே இருந்து நாங்கெல்லாம் புறக்கத்துக்கு முந்தியே இது இருக்கு.
இது உருவாக்கினது நல்லமா நல்ல.
இருக்கு. நல்ல நல்ல நல்லமோ நல்ல நல்லமோ.
நல்லா தானே, நல்லது தானே இல்லையா? இல்லாட்டி நம்ம வேலையை தேடி குழாத்திக்கு இருக்கணும். இவ்விடத்தை வந்து நின்றோம்னு சொன்னா எங்களுக்கு ஈஸியாக வேலை கிடைக்கும்.
இப்போ எல்லாருக்குள்ளே ரெண்டு ஆறு ஆறுன்னு தெரியாதானே, அதுக்காக வேண்டி புரிஞ்சு புரிஞ்சு நிற்கும்.
ரைட். இப்போ வந்து ஒரு நாளைக்கு இங்கே விடிய எத்தனை பேர் ஒன்று கூடுவினோம்?
காலையில் எப்படியும் ஒரு 1000 2000 3000 பேருக்கு மேலே கொண்டு ஓடுவோம்.
ஒன்று கூடினோம். ஒன்று கூட எல்லாருக்குமே வந்து வேலை கிடைக்குமா
1000 பேர் வந்தால்
சொல்லலாம்.
இருந்தபடி ஒரு ஆள் வரும், வராம விடும்,
ம்
1000 பேர் வந்தால் 500 பேருக்கு நானும் மேலே கிடைக்கும்.
சும்மா வீட்டை வரும்.
500 வீட்டை போவாங்க.
வீட்டை போவாங்க. என்ன ஒரு ஏமாற்றத்தோட வீட்டை போவாங்க.
ஓ ஓ அப்படி போவாங்க.
Right right right.
அடுத்தது இது ஐயா, இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த இடத்துல வந்து எல்லாரும் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க, எல்லாரும் வந்துட்டு ஒரு கூட்டு குடும்பமாக
கூட்டு குடும்பம்
ஓ ஓ
இருக்கிறீங்க.
மாதிரியோ.
இதில் வந்து இதில் இருக்கிற இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட், எந்த பார்வையில் யாரும் வந்துட்டு யாரையும் ஏமாத்த இல்லை.
ஏன்
ஆமாம்.
ஏன்னு சொன்னால் இப்போ நார்மலான ஆக்களும் இருக்கிறாங்க, கொஞ்சம் சொஃப்டான ஆக்களும் இருக்கிறாங்க.
ஆ
சில ஆக்கள் வந்துட்டு வேலையை கூட்டிட்டு போய் சில சில இடங்கள்ல வந்துட்டு ஏமாற்றுவாங்க.
ம் ஆ
ஏமாற்றுவாங்க.
இந்த இடத்துல வந்துட்டு இப்போ ஒரு ஆளுக்கு அது நடந்துட்டாமன்னு சொன்னால் அவ்வளோ பேரும் போவாங்க.
ஆ
ஆ ரைட் ரைட். நல்ல.
ஆனால் அவ்வளோ பேரும் போய் காசு எடுங்க.
ம்
ஏன்டா இப்போ நிற்கிறாங்க எல்லாரும் ஒரு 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 செட்டப்பில் இருக்கிறதால ஈஸிவாங்க.
ஆமாம்.
ஆனால் அப்படி ஏமாற்றங்கள் நடக்குதா?
அப்படி
அப்படி ஏமாற்றம் ஒன்று
அப்படி
ஏமாந்து இல்லை.
நடக்கிறதுக்கு விடுறதும் இல்லை.
ஏமாற்றங்கள் இல்லை.
நாங்கள் இங்கே
ம்
இப்போ கூட்டி கொண்டு போய் சம்பளம் தராம அப்படியான சந்தர்ப்பங்கள்.
இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அப்படி ஒரு பிரச்சனை ஒன்றும் இல்லை இங்கே.
இல்லை, இப்போ ஒரு வேலை வந்து 5-6 பேர் போவோம்.
அப்படி ஒன்றும் இல்லை.
ஆ
ஆ
போவோம்,
இப்போ 5 பேர் வீட்டையும் அடுப்பு 10, அந்த
ஆ
ஆ ரைட்.
ஒரு ஆள் வீட்டு அடுப்பு 10 நம்ம ஆயிரத்தி குழாம பாவம் தானே.
ஆ
ஒரு வேலை வர நூற்றி போயிடாது.
அதான்.
ஆ ஆ அந்த ஸ்பெஷல் ஒன்று மீ அவர் சொல்றது
4 ஒத்தி தான் அந்த வேலையை செஞ்சுட்டு சாப்பாடு.
ஆ
என்னண்டா, இப்போ 4-5 பேர் வந்துட்டு நல்லா வேலை செஞ்ச ஆட்கள் இருந்தாலும் ஒரு நார்மலான ஒரு பொடி இப்போ புதுசாக
ஆ
வந்தாலும்
சேர்ந்துருக்காங்களும் இல்லாட்டி ஒரு சாஃப்டான நார்மலான ஆள் என்றாலும் அவரையும் அவங்க சேர்ந்து எடுத்துட்டு போவாங்க.
பிடிச்சி போவாங்க.
ஏன்னா
ஆ
ஏன்னா கூட்டம் வர ஆளுக்கு 4 பேரும் தான் தேவைப்படும்.
நம்ம மட்டும் வேலை செஞ்சு உழைச்சி ஆ
இனி இவே 4 பேரும் சேர்ந்து அவரை கூட்டிட்டு போய்
தனி செய்யலை தானே,
ஆ
ஒரு வகையான கொடுப்பாங்க.
தனியாக
ஆளுக்கு 500 ரூபானாலும் புரிஞ்சு எடுத்துட்டு நாங்கள் கொண்டு
பிரிச்சு
தனி செய்யலாது.
வருவோம்.
எடுப்பாங்க. அப்படி 500 ரூபா
ஆ அப்படி அப்படி.
2 பேர் 3 4 பேர் போனால் அந்த உதவியை
கொடுப்பாங்க.
ஆ ஏண்டா எல்லாருக்கும் உதவி தானே.
இவங்களுக்கு லேபரா கூட்டிட்டு போறேன்.
ஒரு ஆள் விழுந்தாலும் ஒரு ஆள் தூக்கிட்டு வரணும்.
நல்ல விஷயம்.
நல்ல.
நீங்க சொல்றது சரி. என்ன அப்படியான ஒரு கட்டுக்கோப்பான விஷயங்கள் வந்துட்டு இப்படியான தளங்கள் உருவாகக்கூட நடக்கும்.
மற்றது வந்து சம்பளங்கள் வந்து இதுலயே கதைச்சிட்டு போவீங்களா?
சம்பங்கள் நாங்கள் வந்து பேசிடுவோம் முதல்ல.
பேசிடலாம்.
இப்போ என்ன மாதிரி வருவீங்க நம்ம இப்போ வந்துட்டு இதுல?
இப்போ ஒரு மரம் பட்டணும் பண்ணினா நாங்கள் போய் வந்து பார்க்கணும் முடியல, பார்த்து அதுக்கு இவ்வளோ காசு தரணும் கண்டின்னு கேட்டோம்டா ஓமண்டா செய்வோம்.
ஆ ஆ
அவங்கள கட்டணும் நாங்கள் வந்துடுவோம்.
வந்துடுவீங்க. அப்போ இப்போ இங்கேருந்து கன தூரத்தில் இருக்கண்டா
நாங்கள் இங்கே போவோம் போவோம்
ஓ
போவீங்க, எங்கேருந்தாலும் போவீங்க.
எங்களை நாங்கள் போவோம். எங்களுக்கு கட்டினா செய்வோம்,
இப்போ ஒரு மரம் இருக்கு, பாம்பையை பார்க்கணும்.
ஆ
இந்த மரத்துக்கு கூட அனுப்பி அந்த மரம் பறிச்சு 3 4 போகணும்.
ஆ
காஜி வேலை கட்ட வேணும் மாட்டேங்குது எல்லாமே 4000 தாரேன், இல்லை 3000 தாரேன்.
ஆ ஆ
சரியா செய்யணும், இல்லை 2000 தாரேன், இல்லை கட்டாது நாங்கள் போகிறோம்.
நாங்கள் வந்தோட தான் வந்து
ரெண்டா திரும்பி வந்து வேறு வேலைக்கு போகிறேன்.
Right right right. அப்போ ஒரு ஆள் போய் பார்த்துட்டு
அதை அந்த அந்த காசையும் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள் தீர்மானிக்கும்.
அதான்
தொடர்ச்சியான வேலை இல்லைன்னு சொன்னா எவ்வளோ செஞ்சுட்டு போவோம்ன்ற
எவ்வளோ என்ன வீட்டை
செஞ்சுட்டு போவோம்.
அந்த ஐடியா வரும்.
பொண்டாட்டி பிள்ளைகள் பசியாக
வேறு
ஆனால்
என்ன வீட்டை பிள்ளைகள்
கிடப்பாங்களே.
சில நேரம்
பசியா இருக்கும்.
ஒரு ரூபாய்க்கும் பலி இல்லாமல் போயிருக்கும்.
ஓ அப்படியுமே இருக்கும்.
ரைட் ரைட் ரைட்.
அப்படியும் வரும், அப்படியும் வரும்.
அப்படியும் இருக்கு. மாசத்துக்கு ஒருக்கா ஒரு தரம் பெறும் வராம விடும்.
சரி சரி, நன்றி அண்ணா. கட்டாயம் நல்ல ஒரு விளக்கம் ஒன்று
ஓ
நன்றியா.
தந்தீங்க. நன்றி நன்றி, சந்தோஷம்.
சரியா.
ஆனால் உண்மையாக எங்களுக்கு இப்போ எங்கட இப்போ நாங்களும் அக்கறை தான். இப்போ நாங்கள் இவங்களை கொண்டாந்து காட்டுறோம். இவங்க யாழ்ப்பாணம். இப்போ இவங்க கேட்டாங்க என்னன்னு சொல்லி.
ஆ
இப்போ நாங்கள் சொன்னோம் இப்படியான ஒரு கட்டுக்கோப்பான விஷயத்தை வந்துட்டு எல்லா இடத்துலையும் உருவாக்கணும்.
ம்.
ஆ
அப்போதான் வந்துட்டு உண்மையாக எல்லா இடங்களுக்கும் வந்துட்டு இதுகள் இருக்குது. இப்போ படித்த இந்த ஆஃபீஸர்ஸாக இருக்கட்டும், அது எல்லாருக்கும் தளங்கள் இருக்குது.
ஆமாம்.
உண்மையாக கூலி தொழிலாளர்களுக்கு வந்துட்டு ஒரு தளம் இல்லை.
ஆ
தளம் இப்போ இவர் சொன்னார், இப்போ இவங்களோட வீட்டை வந்துட்டு ஒரு கிணறு இறைக்கிறதுக்கு நிறைய ஆட்களை வந்துட்டு தேடி கஷ்டப்பட்டு பிடிச்சதா சொன்னார்.
இப்போ அங்கே என்ன ஒரு
ஆ ஆ
நாங்கள் சொன்னோம் எங்களுக்கு அப்படி ஒரு பிரச்சனை இல்லை.
வேலைக்கு கிணறைக்கு வாங்கோண்டா ஒரு கிழமையா ரெண்டு கிழமையா ஆகட்டு அவையெல்லாம் டைம் சொல்லிவிடும்.
ஆ
அப்படி பிடிக்கிறத வந்து கஷ்டம்.
அதை விடுங்களேன், இந்த உங்களுக்கு கிணறு போடுறது வந்துக்கிட்டு இங்கே சாதாரண ஆள் எடுக்கலாம்.
ஆ ஆ
கிணறு ஒன்று போடுறதுக்கு உங்களுக்கு
போடுறதுக்கோ
அங்கே எடுக்க மாட்டேன்.
எடுக்கல, எடுக்க இல்லாது.
இந்த டக்கு நாட்டில் எடுக்கலாம்.
right right right.
இங்கே சாதாரணமா
டக்குன்னு இப்போ என்ன இப்போ என்ன இப்போ எடுக்கலாம், முன்ன எடுக்கலாம், முன்ன எடுக்கலாமா?
யாருமா என்ன வேலைக்கு எடுக்கலாம். ஒரு கொட்டு போடுறேன்னு சொன்னா ஒரு கொட்டுக்கு 3000, ஒரு கொட்டுக்கு கழிக்கண்டா ஒரு கொட்டு 3000, 3 கொட்டுக்கும் கணக்க பாருங்க
Ah right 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 right.
9.
9,000.
9000, 1000 3 லாக்கு தேவைப்படும்.
Okay okay okay. அது எல்லாமே நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பீங்க.
ஆ
அப்போ அதான் நாங்கள் இவங்கள்ட்ட சொன்னோம், எங்களோட சைடில் இப்படி ஒரு அமைப்பு இருக்குது, வந்து பாருங்க, மக்களுக்கும் காட்டுவோம்.
ஆமாம் ஆமாம். ஆ காட்டுங்க காட்டுங்க, காட்ட தான் பண்ணணும்.
இப்படியான தளங்களை வந்துட்டு நீங்களும் நம்ம வந்துட்டு உங்களோட உங்களோட ஏரியாக்களை
ஆ
உருவாக்கும்.
உருவாக்கிட்டே இல்லாம சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த கூலி தொழிலாளர்களுக்கு வந்துட்டு இந்த வேலையை வந்துட்டு பெற்றுக்கொள்வது, அடுத்தது குரூப்போட சேர்ந்து வந்துட்டு
ஆமாம். ஆ
ஓ ஓ
சரியா அந்த மக்களோட மக்களை வந்துட்டு அமைஞ்சிட்டு போகிறதெல்லாம் வந்து இலகுவாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு ஒரு நல்ல ஒரு அமைப்பாக வந்துட்டு உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
கட்டாயம் கட்டாயம்.
கட்டாயம்.
இப்போ அண்ணன் அண்ணன் உங்களோட பேரை சொல்லி விடுங்க.
சரி,
எனவே அரியநாயம் அரியராசா.
அரியநாயகம் அரியராசா.
ஹரியராசா.
உங்களோட பேர்?
எனக்கு மகாலிங்கம் உதயகுமார்.
மகாலிங்கம். அண்ணா அண்ணா உங்களோட பேர்?
மகாலிங்கம் உதயகுமார்.
உங்களோட பேர்?
சிவலிங்கம் சசிகுமார்.
சரி, இந்த அண்ணாக்கள் எல்லாருமே வந்து இந்த வேலை இந்த இடத்துல எங்களுக்கு நல்ல எங்களோட ஒரு விளக்கத்தை தந்தீங்க.
ஆ
நன்றி.
நன்றி.
இது
அடுத்தது வந்துட்டு என்னன்னா இப்போ இருக்காங்க தானே, வெள்ளிக்கிழமை வாரல, வெள்ளிக்கிழமை லீவு,
ஆ வெள்ளிக்கிழமை எல்லாருக்கும் லீவு,
வெள்ளிக்கிழமை லீவு.
வெள்ளிக்கிழமை லீவு.
எல்லாருக்கும் லீவு.
இப்போ எங்க வெள்ளிக்கிழமை இப்போ பெருமாட்டுக்கு வந்துட்டு முஸ்லீம் மக்கள்கிட்ட வேலைக்கு போகிறேன்.
எல்லாருக்கும் லீவு மாதிரி அவங்களுக்கு லீவு.
ஆ
ஆமாம்.
இப்போ நிற்கிற இடம் வந்துட்டு முஸ்லீம் மக்கள் இடத்துல தானே வந்துட்டு இப்போ அவங்கள இருக்கிற.
ஆ
ஆனால் அவ்வளோ ஒத்துமை இங்கே முஸ்லீம் மக்கள் வந்துட்டு
கூடுதலா என்னன்னு சொல்றோம்
ஓ நாங்கள் முஸ்லீம் Tamil எல்லாம் நல்லா
கடும் ஒத்துமையாக இருக்காங்க.
இல்ல
ஒற்றுமையாக
எல்லாருமே ஒற்றுமை.
நல்லா வந்துடும்.
சரி.
நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கோம் இங்கே அக்கரைப்பத்தில்.
ஆனால் சிலாக்கள் என்னையாலும் கதைச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க.
இங்கே எங்களுக்குள்ள வேறுபாடு
அதுக்கு ஒன்றும் செய்ய அதுக்கு ஒன்றும் செய்யல.
அது ஒரு சில
எங்கள்கிட்ட வந்துட்டு மத வேறுபாடு இல்லை, ஜாதி வேறுபாடு இல்லை,
அதான் அங்கே ஒதுக்கி வச்சு போகிறதா
அவியல் ஒதுக்கி நம்ம வச்சு விட்டு போகிறோம்.
ஒன்றுமே இல்லை.
வச்சு போகிறதா
இப்போ வந்து என்னன்னு சொல்ற, சில மற்ற இடங்களில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்ன மாதிரி இங்கால பகுதிகளில் வெள்ளிக்கிழமை தான் ஒரு லீவு.
விடுதலை.
வெள்ளிக்கிழமை வீட்டை நின்று ஒரு ஃபண்ட் எடுத்துட்டு வர்றது.
விடுமுறை உண்டு நமக்கு கிடைக்கும். ஆ
வெள்ளிக்கிழமை தான் எங்களுக்கும் ஃப்ரீ,
ம்
ஓ
எல்லாருக்கும் ஃப்ரீ.
சரி சரி, ஓகே.
வெள்ளிக்கிழமை எங்களுக்கு ரைட்.
இன்றைக்கு வந்து உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி,
பண்ணிக்கொள்வோம்.
சரி சரி சரி.
சந்தோஷம்.
சரி அண்ணா, வாரம் போய் வாரம் போய் வாரம் போய் வாரம் போய் வாரம் அண்ணா.
வாரம் போயிட்டு வாரம் வாரம். அண்ணன் கையை பார்த்தோம்னா அப்படி இங்கே
ஓ
எப்படி இருக்கு கைய பாத்தீங்களா?
கையை அதான்
கையால் இங்கே
எங்க
இங்கே மரம் பட்டி கையை பாருங்க அப்படி.
இது பால் பட்டினா இது.
இது வால் வெட்டினது என்ன
இது வால் வெட்டினது எப்படி எலும்பேருமோ கை எப்படி
ஆ விரல் போயிட்டேன்னு இப்படி
இப்படி எலும்பு
ரொப்பா இருக்குன்னு
ஒரு வெட்டிக்க. ஆனா எங்கட எங்கட இல்ல
அப்படிதான். ஆனா ஸ்டில் பாடி,
ஆ
இல்ல எங்கட மதத்திலையும் வந்துட்டு ஒரு நோண்டு இருக்குது.
ஸ்டில் பாடி.
ஆ
எங்கட நபி அவங்க வந்து அந்த மரம் வெட்டின வர்ற கையறிக்கு தானே காட்டு அரபின்னு சொல்லுவாங்க. அவர் அந்த கையை பார்த்துட்டு அவருக்கு அந்த இது சொல்லியிருக்காங்க. அவர் எங்கட இதுல கடும் கஷ்டப்பட்டு உழைக்கிற கை இது.
ஓ
இவங்களுக்கு வந்துட்டு அந்த கூலி அந்த தென்னு கூட
கொடுக்கணும்.
இந்த வேர்வேவியெல்லாம் வந்துக்கிட்டு இது செய்யறதுக்கு காயிரத்து வத்துறதுக்கு இடையில சம்பளத்தை கொடுக்கணும் சொல்லி எங்க இடையில
அந்த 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 பேர் சம்பளம் கொடுக்கணும் என்ற மாதிரி எல்லாம் இருக்கு.
ரைட் ரைட், சரி, சந்தோஷம்.
சரி அண்ணா, ரொம்ப நன்றி. போய் வாரம் போய் வாரம் வாரம்.
போயிட்டு வரேன். இதை எடுக்க. சரி அண்ணா, வரேன். ரெக்கார்ட் பண்ணுங்க.
அது வீடியோ விடுங்க.
அடுத்து இங்கே இதுல வந்து ஒரு ஆளுக்கு வந்து வலிப்பு வந்துட்டு பிடிங்க பிடிங்க பைக்க சாவி சாவி விடுங்க, சாவி விடுங்க, சாவி
தண்ணி கொடுக்குறா,
சாவி.
தண்ணி கொடுக்குறா மாமா, தண்ணி சொல்லிக்கிறேன். அண்ணா அந்த இரும்பு அந்த கத்தி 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 கொடுக்கணும். கத்தி இல்ல, இரும்பு கொடுங்க.
இல்ல இல்ல கத்தி. இதுல வந்து வலிப்பு வந்துட்டு ஒரு ஆளுக்கு பைக் ஓடிக்கணும் வந்தவரை அப்படியோ.
சரியா சரியா சரியா. தூக்கி சைட்ல எடுங்கம்மா, அப்படியே தூக்கி சைட்ல எடுங்க. போன் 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 போல போன் போல கால காயண்டா
இதில் வந்து கதைச்சு கொண்டு இருந்தாங்க. இதில் மோட்டார் பைக் ஓடிக்கொண்டு வந்த நண்பர் ஒரு ஆளுக்கு வந்து வலிப்பு வந்துட்டு ஓடிக்கொண்டு கேட்க இழுத்து கொண்டு நின்றுட்டார். அப்போ இப்போ இதில் ரெண்டு எல்லா நண்பர்களும் வந்து உதவி செய்து கொண்டிருக்கோம். நான் எதிர்பார்க்கவே இல்லை, நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ
அதான்
இப்படியான ஆட்களுக்கு வாகனம் கொடுக்க போடா பாரு.
அதான் அதான்
அப்படி ஆரண்டல் வந்துருவாங்க.
பார்த்தே குயில முடியும்.
இப்படியான ஆட்களுக்கு வாகனம் கொடுக்கப்படும்.
அதான் அதான் அதான்.
இப்போ ஆட்கள் நின்றதால பரவாயில்ல, இருந்தும் காலை வந்துட்டு சைலஞ்சர் சுட்டுட்டு
ஓ,
பின்னுக்கு வந்து 6 மணிக்கு போயிட்டு
திடீரெண்டு ஆளுக்கு வலிப்பு வந்து
இல்லை, வலிப்பு வாராங்களுக்கு லைசனும் கொடுக்குறல்லன்னு நினைக்கிறேன் நான்.
ஓ, அவரை கூட்டிக் கொண்டு போய் எங்களை முதலுதவி கொடுக்கணும். உடனே இதில் நின்ற மக்கள் எல்லாருமே வந்து உடனே அவரை காப்பாத்துறதுக்கு ஒன்று கூடினோம். இடத்துல பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அண்ணா ஒரு ஆள் தன் வேலைக்காக இங்கே இருக்கிற ஒரு ஆள்கிட்ட கதைச்சு கொண்டிருக்கிறார். இதிலே வச்சு சம்பளங்கள் என்ன அது இதுண்டு கதைச்சிட்டு வாங்கண்டு கூட்டிகிட்டு போயினோம். என்ன இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த அக்கரைப்பற்று நகரில் வித்தியாசமான ஒரு நடைமுறை உண்டு. உண்மையிலே இந்த நடைமுறை வந்து வரவேற்கப்பட வேண்டியது. அதோட இப்போ நான் இந்த இடத்துல வேலோட கதைச்ச மட்டும் இதை விஷயங்களை பார்த்த மட்டும் இப்படியான ஒரு சூழ்நிலை வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து கட்டாயம் உருவாக்கப்பட வேணும்.
இருக்க வேண்டும், இருக்கணும்.
உருவாக்கினா என்னென்னா, உண்மையாக ஃப்ராங்காக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், உண்மையாக கூலி தொழிலாளர்கள் வந்துட்டு உண்மையாலுமே அந்த பணக்காரர்கள் அவங்களோட தொழில்களை நம்பி இருக்கிறார்கள்.
ம் ம்
அடுத்தது அவங்க வந்துட்டு டெக்னாலஜியில் வந்துட்டு கொஞ்சம் இப்போதைக்கு நிலவப்பாடு கொஞ்சம் குறைவு தான்.
ம் ம்
ஸோ தேடணும், ஃபோன் பாவிக்காத ஆட்களும் இருக்கிறாங்க.
இதுல நிறைய பேர் போன் பாவிக்காக கிளம்பிக்காங்க.
ம்
பெரிய பெரிய டச் ஃபோன் எல்லாம் பாவிக்கிறதில்ல அவங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்துட்டு எப்படி அவங்களோட தொழிலை விரிவுபடுத்துகிறன்ற ஒரு விஷயம் கஷ்டம்.
ரைட் ரைட்.
இது வந்துட்டு அவங்களோட தொழிலை ஏதோ ஒரு வகையில் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதால அவியலாலே இதை குயிக்காக செஞ்சிடலாம்.
ம்
அவங்க ஒரு 10 பேர் நினைச்சாலே செஞ்சிடலாம். இது வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம்.
இந்த வேலை ஆக்கள் கூப்பிடல வீட்டு இருக்க தேவையில்லை. இவடத்தை வந்தாலே ஏதாவது ஒரு வேலையை இன்றைக்கு இல்லாட்டி நாளைக்காவது வேலை எடுத்துக்க போயிடும்.
வேலை ஒன்று கிடைக்கும்.
வேலை எடுத்து போய்க்கிறீங்க.
ரைட் ரைட் ரைட். உண்மையிலேயே ஒரு வரவேற்கிறதுக்கு விஷயம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய ஒப்பீனியன் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்கள் Tamil விடைபெறும் நான் உங்கள் அலெக்ஸ்.
கர்ம.
சக்கீப்.